ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு அனுபவம், Periyava சம்மந்தப்பட்ட அனுபவம் எல்லாமே நமக்கு வந்து ஏதோ ஒரு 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 மிகப்பெரிய ஒரு பாடம், ஏதோ ஒரு லெசன் நமக்கு உணர்த்துவது போல் தான் எல்லா அனுபவமே நமக்கு இருக்குது நமக்கு இல்லையா? எந்த அனுபவத்தை பார்த்தாலுமே எல்லா ஜீவராசிகள் மேலே நீ அன்பு வச்சுக்கணும். ஒரு சாதாரண மனுஷனா அவனுக்கு உன்னால் முடிஞ்சது நீ உதவி பண்ணணும். ஒரு வேதம் கற்றவர் கஷ்டப்படக்கூடாது. இது போல் எல்லாமே ஒரு ஒரே ஒரு நீதி தான் இருக்கும். Periyavaளுக்கு கைங்கரியம் செய்தவர்கள் அப்படிங்கிறது வேற. Periyavaளோட அபிமானத்தை பெற்று மகா பெரியவாளோட கூட இருந்தவாள்லாம் நிறைய உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வேதபுரி மாமா, பாலு மாமா, ஸ்ரீகண்டன் மாமாலாம் mahaperiyava கூடவே தங்கியிருந்து Periyavaளுக்கு கைங்கரியம் பண்ணா. அவளுக்கு உத்தியோகன்றது Periyava கிட்ட தான். இப்போ பிரதோஷம் வெங்கட்ராமையர், டாக்டர் கல்யாணராமன், இது போல் நம்ம பல பேரை பார்த்தோம்னா இவெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனலில் இருந்தா அப்பப்போ Periyavaள்கிட்ட வருவா, வரும்போது கைங்கரியம் பண்ணுவா. அதுபோல் இருந்த ஒருத்தர் தான் டாக்டர் வீழிநாதன். இப்போ சமீபத்தில் அவர் சித்தியாயிட்டார் டாக்டர் வீழிநாதன். டாக்டர் வீழிநாதனும் மகாபிரியவளும் சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அப்படிங்கிறது எக்கச்சக்கம். எந்த அளவுக்கு ஒரு ஹம்பிள்னஸ், ஒரு பொலைட்னஸ் இருந்தால் இந்த மகான்கிட்ட நெருங்க முடியும், நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். ஒரு பக்தி அப்படிங்கிறது ஒரு தெய்வத்திடம் செல்கிறோமோ ஒரு மகானிடம் செல்கிறோமோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு தகுதி நமக்கு வரணும். அது எல்லாருக்குமே தெரியறது நமக்கு. அது இல்லாமல் இங்கே கிட்டக்க போக முடியாது. இப்போ டாக்டர் வீழிநாதன்லாம் பார்த்தீங்கன்னா Periyava கூடவே பல அனுபவங்கள் அவருக்கு இருக்குன்னா எப்பேற்பட்ட பாக்கியம், எப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்கணும் அவர். இந்த வீழிநாதன் அப்படிங்கிற பேரை ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா ஒரு சுவாமிநாதன், வைத்தியநாதன், பூமிநாதன் இந்த பேர்லாம் நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீள். இந்த வீழிநாதன் அப்படிங்கிறது திருவீழிமிழலைன்னு ஒரு ஊர் இருக்குது. திருவாரூர் மாவட்டம். இன்னைக்கு கும்பகோணத்துலேருந்து பூந்தோட்டம் போகிற வழியில் ஒரு இடத்துல இறங்கி போகணும். திருவீழிமிழலைன்னு பேர். அங்கே இருக்கிற ஈஸ்வரன் பேர் வீழிநாதர்னு பேர், வீழிநாதேஸ்வரர்னு பேர். அந்த பேர் தான் இவருக்கு. ஏன்னா இவரோட ஊர்லாம் பக்கத்தில், விஷ்ணுபுரம் இந்த இடம்லாம் இவரோட இவர் இவர் ஊர்லாம் பக்கத்தில் இருக்குது. அந்த வீழிநாதன் அப்படிங்கிற பேர் அந்த ஈஸ்வரனுக்கு எப்படி வந்தது அப்படின்னா, பகவான் திருமால் சக்கர ஆயுதம், சங்கு சக்கரம் வச்சிருப்பார் நம்ம பார்க்குறோம். இந்த பக்கம் சக்கரம் இருக்கும், இந்த பக்கம் சங்கு இருக்கும். இந்த சக்கரம்ங்கிறது ஒரு ஆயுதம். இந்த சக்கரத்தை ஏவியாச்சுன்னா எதிரியை துவம்சம் பண்ணிட்டு தான் அந்த சக்கரம் வந்து பெருமாளோட திருக்கரங்களில் உட்காரும், இந்த விரலில் உட்காரும். அந்த சக்கராயுதம் வேண்டி இந்த தலத்தில் பூஜை செய்கிற போது பூக்களை போட்டுருக்கார். ஒரு பூ குறையிறதான், கடைசியாக ஒரு பூ குறையிற போது தனது கண்ணையே எடுத்து வச்சு அர்ச்சித்ததாக தல வரலாறு. அதனால விழிநாதர், விழின கண்ணு, அதுதான் வீழின்னு மாறிப்போச்சு. திருவிழிமிழலை தான் ஊர் பேர், திரு வீழிமிழலைன்னு மாறிப்போச்சு. இவர் தான் வீழிநாதர். எவ்வளோ ஒரு ரொம்ப புண்ணியம் பண்ணின ஆத்மா அப்படிங்கிறது வீழிநாதன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவருக்கும் Periyavaலுக்கும் அந்த நெருக்கம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னா சம்ஸ்கிருதம். இந்த வீழிநாதன் வந்து பெரிய சம்ஸ்கிருத ஸ்காலர். நிறைய பணிகளை மகாபெரியவாவற்றை கொடுத்து இதெல்லாம் பண்ணு இதெல்லாம் பண்ணு அப்படிம்பார். இந்த வீழிநாதன் தொடர்பான சில அனுபவங்களை அடுத்து வர சில நாட்களில் நம்ம பார்க்க இருக்கோம். ஒரு ஒரு அனுபவத்தை முதல்ல பார்ப்போம். இளையாத்தங்குடி, காரைக்குடி தேவக்கோட்டை பக்கத்தில் இளையாத்தங்குடி அப்படின்னு ஒரு இடம். இளையாத்தங்குடி அப்படிங்கிறது Kanchi மடத்துடைய Acharyar மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகளோட அங்கே தான் அவர் சித்தியாகியிருக்கார்.
Mahaperiyava அடிக்கடி அந்த இளையாத்தகுடிக்கு போவார். அந்த இடத்துல கேம்ப் இருப்பார். இந்த மகானுடைய அதிஷ்டானத்தில் பூஜை பண்ணுவார். அங்கே தியானங்கள்லாம் mahaperiyava நிறைய பண்ணுவார். இந்த இளையாத்தகுடி கேம்பில் mahaperiyava இருக்கிற அன்னைக்கு அன்னைக்கு வீழிநாதன் தான் Periyavaளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அவர் Periyavaளுக்கு பக்கத்தில் அவர் தான் இருக்கார். அப்போ ஒரு பக்தர் ஒருத்தர் வர்றார். ஒருத்தர் வந்துட்டு Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். Periyava அன்னைக்கு கொஞ்சம் சாஞ்சு படுத்துட்டு இருக்காராம். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கார் Periyava. பக்கத்தில் வீழிநாதன், எய்த்தாப்பில் இந்த புதுசாக வந்திருக்கிற பக்தர். அவர் கையை கூப்பிட்டு நிற்கிறப்ப Periyava சொல்கிறார், யார் வீழிநாதனை பார்த்துட்டு, எதுக்கு வந்திருக்கான் கேளு அப்படிங்கிற ஜாடையில் சொல்கிறார். உடனே வீழிநாதன் அவர்கிட்ட கேட்குறார், என்ன விஷயமா நீங்கள் Periyavaளை தரிசனம் பண்ண வந்திருக்கேள்? Periyava கேட்குறார் அப்படிங்கிற. இந்த வந்த பக்தர் சொல்கிறார், Periyava எனக்கு ஒரே ஒரு பையன், என்னோட சகோதரிக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணை என்னோட பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இந்த பையன் அந்த பொண்ணை பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா சொந்தத்தில் தெரிஞ்ச பொண்ணு நல்லபடியாக இருக்குமேன்னு நான் நினச்சின்னு இருக்கேன். ஆனால் எந்த ஒரு ஜோசியக்காராள்கிட்ட போய் இந்த பையனோட ஜாதகம் பொண்ணு ஜாதகத்தை காமிச்சு கேட்டால் அவள் வந்து இது சேராத ரெண்டுமே, இது ரெண்டுமே ரொம்ப இது வந்து ஆகாது, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாருமே என்னை பயமுறுத்துறா. ஆனால் எனக்கு ஆசை என்னுடைய சகோதரி பொண்ணை என்னோட பையனுக்கு பண்ணணும், ஒரே பையன்தான் எனக்கு பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் இப்படி எல்லாரும் சொல்கிறா Periyava, அதனால் உங்களோட வழிகாட்டுதலுக்காக நான் உங்கள் சந்நிதிக்கு வந்திருக்கேன் Periyava அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றார். இதனுடைய தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.